Hi, good evening Monday. இன்னைக்கு இஃப்தார் சஹர் எல்லாமே ரொம்ப சூப்பராக போணுச்சு. உங்களுக்கு எப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நைட் வந்துட்டு சஹருக்காக நான் இந்த வெண்டைக்காய் வந்துட்டு நான் நல்லா நறுக்கிட்டு அதை வந்து இந்த வெள்ளை சொதி ஆனம் வச்சுருந்தேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கு சின்ன வெங்காயம், கொச்சிக்காய், மாசியும் எடுத்து நம்ம இந்த வெண்டைக்காயை நல்லா கட் பண்ணிவிட்டு அதை முதல்ல கொஞ்சம் தண்ணியில் நல்லா அவிக்கணும். ஸோ தக்காளியும் போட்டு நல்லா அவிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பாலை இந்த மாதிரி ஒரு ஃபைனல் அதை நல்லா ஒரு பாயிலாகி வர ஸ்டேஜில் பாலை ஊற்றி நம்ம கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா இந்த தாளிச்சி சின்ன வெங்காயம், அப்புறம் இந்த ஜீரகம், அதுக்கப்புறம் கருவேப்பிலையெல்லாம் போட்டு நம்ம இதை தாளித்து எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பரான ஒரு கறி வந்துடும். ஸோ எனக்கு சஹருக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது கூடவே இஃப்தாருக்காக நான் வந்துட்டு இந்த ஃப்ரூட்ஸ் பாக்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இது கொஞ்சம் ஃபில்டர் பண்ண ஃப்ரூட்ஸ் பாக்ஸுங்கிறதால ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இஃப்தாருக்கு வந்துட்டு இன்றைக்கி ரொம்ப கிராண்டாக அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ நான் ஆஃபீஸ் போயிட்டு வந்து ரொம்ப டயர்ட் தான். கூடவே என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஹோம்மேட்டில் தான் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தேன். முக்கியமாக இந்த சம்சா ரெடி பண்ணியிருந்தேன். அதுக்கு கூடவே இந்த ஐஸ்கிரீம் ஃபலூடாவும் செஞ்சுருந்தேன். மற்றது எல்லாமே கொஞ்சம் கடையில் வாங்க வேண்டியதாகிடுச்சு. இந்த மாம்பழம் போட்ட இந்த வண்டப்பம் இது இன்றைக்கி ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு வீட்டில். இது வந்துட்டு இதுக்குரிய ரெசிபியையும் நான் கண்டிப்பாக இது அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த மாம்பழம் ஃப்ளேவரோட சேர்ந்த இந்த வண்டப்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ரொம்ப ஈஸியான இதுவும் கூட. ஸோ கூடவே நான் நிறைய ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சு இன்றைக்கி இஃப்தாரும் ரொம்ப சூப்பராக போணுச்சு. உங்களோட இஃப்தார்லாம் என்ன மாதிரி இருந்துச்சுன்னு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மன்ஹாவெல்லாம் இஃப்தாருக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணி ரொம்ப நிறைய கொஷின்ஸ் எல்லாம் கேட்டுக்கிட்டே அந்த இஃப்தாரை செய்வாங்க. ஸோ இஃப்தார் முடிச்ச கையோட எனக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட்ஸ் வேலையில் கொஞ்சம் இருந்துச்சு. ஸ்டுடியோவுக்கு போயிட்டு அதையுமே எடுத்துகிட்டு வந்துட்டேன். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.